அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அதாவது, லஞ்சமாக பெறக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்றதுனால என்ன ஏற்படும், அதன் பக்கம் நெருங்காதீங்க, அது தவறான முறை என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க. வதுதுலு பிஹா இலல் ஹுக்காமி லிதஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருள்களிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமான முறையில் உண்பதற்கு அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா லஞ்சம் சம்பந்தமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு இவ்வாறு விளக்கம் எழுதுவார்கள். ஒருவருக்கு உரிமையுள்ள பொருளோ சொத்தோ அது அவருக்குரியது என்பது உறுதியாக தெரிந்து உரிமையாளரிடம் அதற்கான ஆதாரம் இல்லாமல் இருப்பதால் அவரின் இந்த பலவீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீதிபதிக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ லஞ்சம் கொடுத்து மற்றவர்களின் உரிமைகளை அபகரித்தால் அது அநியாயமாகும், ஹராமாகும் அப்படிங்கிறத அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த வசனத்திற்கு விளக்கம் தராங்க. மேலும் இவ்வாறு சொல்வாங்க, இதனை நீதிமன்றத்தால் அநியாயம் என்றோ ஹராம் என்றோ சட்டப்பூர்வமாக நியாயப்படுத்தவும் முடியாது. இந்த அடக்குமுறையாளர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் குற்றவாளிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறத அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? ஒருவருடைய சொத்து அவருக்குரியதான் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டே, அல்லது ஒரு பொருள் அவருக்குரியதான் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டே உரிமையாளரிடம் அதற்குண்டான ஆவணங்களோ ஆதாரங்களோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அது எப்படி அபகரிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீதிபதிகளுக்கோ அதிகாரிகளுக்கோ லஞ்சம் கொடுத்து அதை நாம் எடுத்துக்கொண்டா அது அநியாயமாகும், ஹராமாகும் அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யப்படுகின்றது, சுட்டி காட்டப்பட்டு அல்லாஹ்வின் பார்வையில் அவர்கள் குற்றவாளிகளாக இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இந்த வசனத்தின்படி லஞ்சம் என்பது தடை செய்யப்பட்டது என்பது தெளிவாக விளங்குகிறது. ஏனென்றால் லஞ்சம் என்பது பொது உரிமைகளை நேரடியாக பாதிக்கும் ஒரு செயலாகும். இதன் காரணமாக உரிமையாளரின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்பதை அல் குர்ஆன் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. முன்னோர்கள் இதன் விஷயத்தில் எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறாங்க என்பதற்கு ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். அன்பானவர்களே, ஜனாதிபதி உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் அவங்க ஆப்பிள் பழம் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஆசைப்பட்டாங்க. நாம ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா அதை சாப்பிடணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதே போல அவங்க என்ன செஞ்சாங்க, ஜனாதிபதி உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆப்பிள் சாப்பிடணும்னு என்ன செஞ்சாங்க, ஆசைப்பட்டாங்க. ஆனா ஆப்பிள் வாங்குவதற்கான பணம் அவர்களுடைய கைவசம் இல்லை, காசு பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா ஆப்பிள் பழம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்போது ஒரு மனிதர் அவர்களுக்கு ஆப்பிள் பழத்தை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பினார். ஒருவர் என்ன செஞ்சாங்க, ஆப்பிள் பழத்தை கொடுத்து அனுப்பினாங்க. அவங்க நினைச்சிருந்தா அதை என்ன செஞ்சிருக்கலாம், சாப்பிட்டுருக்கலாம். அதை அவர்கள் சாப்பிடாமல் என்ன செஞ்சாங்க, திருப்பி கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். அந்த பழம், ஆப்பிள் பழம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, திருப்பி கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. அன்பளிப்பாக வரும் பொருளை நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம் என்பதாகவும் கூறிவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் அவர்களிடத்துல என்ன செய்யப்பட்டது, அதற்கான விளக்கம் கேட்கப்பட்டது. ஜனாதிபதி அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதக்கா பொருளை தான் சாப்பிட மறுத்தாங்க, ஆனா அன்பளிப்பை பெற்றுக்கொண்டார்களே என்று கேட்கப்பட்டுச்சு. அன்பளிப்புங்கிறது ஒருவருக்கொருவர் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம, அதை சாப்பிடலாம, அதுக்கு அனுமதி இருக்கின்றது மார்க்கத்துல. நீங்க ஏன் அது அன்பளிப்பை நீங்க ஒதுக்குறீங்க, மறுக்கிறீங்க, வேண்டாம்னு சொல்றீங்க என்பதாக அவர்களிடத்தில் என்ன செய்யப்பட்டது, கேட்கப்பட்டது. அதற்கு ஜனாதிபதி உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு பதில் கூறினார்களாம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற பொருள்கள் தரப்பட்டது. அது அவர்களுக்கு அன்பளிப்பாகவும் இருந்தது. அன்பளிப்பை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பெற்றுக்கொண்டாங்க. ஆனா என்னை போன்ற மக்கள் பிரதிநிதியாக அரசு ஊழியனுக்கு இன்று வழங்கப்படுகின்ற எல்லா அன்பளிப்புகளும் தன் சுய தேவையை முன்வைத்து தரப்படுகின்ற லஞ்சமே ஆகும். எனவே எனக்கு ஆப்பிள் பழம் வேண்டாம், அதை திருப்பி அனுப்பிவிடுங்க அப்படிங்கிற செய்தி என்ன செய்யறாங்க, அவங்க உத்தரவிடுறாங்க. இந்த செய்தி ஹுல்யத்துல் அவுலியா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக பொதுவாக நம்ம ஒரு அதிகாரியை நம்ம பார்க்குறோம் அல்லது ஒரு ஜனாதிபதியை பார்க்குறோம்னா நமக்கு வேலையாகணும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பை கொடுத்து நம்ம என்ன செய்வோம், அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். அதே ஒரு நீதிபதியாக இருந்தால் நமக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு அன்பளிப்பை லஞ்சமாக என்ன செய்யறது, கொடுக்கறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில தன்னுடைய சுயநலத்திற்காக வேண்டி தன்னுடைய சுய தேவையை முன்வைத்து அவங்க தரக்கூடிய அந்த அன்பளிப்பு லஞ்சமானதாக எனக்கு அமைய பெற்று அவங்க நமக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்குறாங்களே அவங்களுக்கு சாதகமாக நம்ம தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தவறான வழியில நான் அந்த பொருளை பயன்படுத்தி ஹராமானவற்றை நான் பின்பற்றியதின் காரணத்தினால் ஒரு குற்றவாளியாக நான் ஆகிவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த அன்பளிப்பையும் கூட ஒதுக்கினார்கள், மறுத்தார்கள், வேண்டாம் என்று சொன்னார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், அந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி அல்லது நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஏதாவது ஒரு லஞ்சத்தை கொடுத்தாங்கன்னா அதை நாம் பெற்றுக்கொள்வது ஹராம் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான வழியில் வரக்கூடிய பொருளை, சொத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் ஹலால் ஹராம் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.